எம்ஜிஆர் ஹீரோ என்பதால் பட விநியோகஸ்தர்கள் படத்தை வாங்க தயங்கினார்கள். எனவே படம் வியாபாரம் ஆகவில்லை. அதனால் படத்தை எடுத்தவரை நிறுத்திவிட்டு பி.யு. சின்னப்பாவை ஹீரோவாக போட்டு படத்தை மீண்டும் எடுக்கலாம் என முடிவு செய்தார் தயாரிப்பாளர் மொய்தீன். இதை கேட்ட எம்ஜிஆரும் இயக்குனர் ஏ.எஸ்.ஏ. சாமியும் அதிர்ச்சி அடைந்தார்கள். எம்ஜிஆர் நன்றாக நடித்திருக்கிறார், நன்றாக சண்டை போட்டிருக்கிறார். இன்னும் 6000 அடி படத்தை எடுத்து விடுகிறேன். எல்லாம் நம்முடைய கம்பெனி நடிகர்கள், சொந்த ஸ்டூடியோ, எனவே செலவு அதிகம் ஆகாது என சொல்லி தயாரிப்பாளரை சம்மதிக்க வைத்தார் இயக்குனர் ஏ.எஸ்.ஏ. சாமி. தன்னை ராஜகுமாரி படத்திலிருந்து தூக்க ஆலோசனை நடந்ததை கேட்டு மிகவும் வேதனையடைந்து மனமுடைந்து போனார் எம்ஜிஆர். ராஜகுமாரி படம் ஒரு வழியாக எடுக்கப்பட்டு படம் வெளிவந்து ரசிகர்களை கவர்ந்து ஒரு மெகா ஹிட் அடித்தது. எம்ஜிஆர் என்னும் கதாநாயகன் உருவாக.